Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூல்லேருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்துடலாங்களா? ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார், நாடுவார் நம்பிரான் எங்குதான் என்பார், பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. அதாவது திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் தங்கள் தலைவரான நந்தகோபருக்கு திருக்குமரன் பிறந்ததை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி பெருகி தாம் செய்வது என்ன என்றே புரியாமல் சிலர் ஓடினார்கள். சிலர் எண்ணெயும் சுண்ணமும் கலந்த திருமுற்றத்து சேற்றில் வழுக்கி விழுந்தார்கள். சிலர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உரக்க கூவினார்கள். ஒருவரை ஒருவர் கட்டி தழுவினார்கள். நம் தலைவனான கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று கூறிக்கொண்டு அவனை தேடினார்கள் சிலர். சிலர் இனிய குரலில் பாடினார்கள். சிலர் பலவிதமான பறைகளை இசைத்து ஆடினார்கள். இப்படி கண்ணன் பிறந்த நேரத்தில் பெரும் திருவிழாவை போலிருந்தது திருவாய்ப்பாடி. இதற்கு விளக்கமே தேவையில்லை. அதாவது கண்ணன் பிறந்த சந்தோஷம், தங்களுடைய தலைவனான நந்தகோபருக்கு மகன் பிறந்திருக்கிறாரு, கண்ணன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயர்பாடி அந்த ஊரே ஒரே மகிழ்ச்சி வெள்ளத்துல இருந்தது. ஆஹ் அதாவது வாசனை நிறைந்த எண்ணெய்களை ஒருவர் ஒருவர் பூசிக்கிட்டாங்க. திருச்சுண்ணம், அதாவது மங்கள பொடிகளை, திவ்ய பொடிகளை ஒருவருக்கொருவர் மேலே பூசிக்கிட்டாங்க. வண்ண வண்ண பொடிகளை கொண்டாட்டத்தோடு பூசிக்கிட்டாங்க. அந்த எண்ணெயும் வண்ண வண்ண பொடிகளும் அந்த திவ்ய பொடிகளும் கீழே இறஞ்சி அது ஒரு சேராகவே ஆயிடுச்சு. அந்த சேறு இருக்கிறத கூட அவங்க எல்லாம் கவனிக்கல. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி ஓடுறாங்க, ஓடி வராங்க. அந்த எண்ணெயில் வழுக்கி கீழே விழுறாங்க. அது கூட அவங்களுக்கு பெருசாக தெரியல. கண்ணன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கண்ணனை பார்க்காம விட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு, நீ போய் பார்த்தியா கண்ணனை, நீ போய் நம்ம அந்த தலைவருடைய மகனை போய் பார்த்தியா, நீ கண்ணனை போய் பார்த்தியா, நீ நந்தகோபுரை பார்த்தியா, நீ நந்தகோபுருக்கு வாழ்த்து சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளவும் போயிட்டு ஒவ்வொருத்தரும் எல்லாருமே கலந்து அந்த இனிமையான நாளை கொண்டாடின ஒரு பாசுரம் தான் இன்னைக்கு நமக்கு அருளப்பட்டிருக்கு. ஆழ்வார் நமக்கு இந்த பாசுரத்தை அருளியிருக்காரு. இந்த பாசுரத்தை நாம் தினம்தோறும் ஏழு முறை கேட்கறது, எழுதுறது, படிக்கிறது இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டில் மழலை செல்வம் விளையாடுவாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம வீட்டில் நிறைய குழந்தைகள் ஓடி ஓடி விளையாடும்போது எவ்வளோ ரம்மியமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி மழலை செல்வங்களுக்காக நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பாசுரத்தை நீங்கள் ஏழு முறை எழுதுறதோ படிக்கிறதோ கேட்குறதோ செஞ்சுக்கினா செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மழலை செல்வம் அப்படின்றது உண்டாகும். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதே மாதிரி வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.